முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1631. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 17.03.2024 ஞாயிற்றுக்கிழமை. ஓங்கார ஞான சொரூபமே, ஓங்கார ஞான பிரம்மமே, ஓங்காரன் சுப்பிரமணியர் யானும் ஓதிடுவேன் ஓங்கார குடிலாசான் அரங்கனுக்கு அரங்கனுக்கு ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள் 17.03.2024 ஞாயிற்றுக்கிழமை. அருளுவேன் அரங்கன் சக்தி பலம் கூட வரங்களாக ஆறுமுகன் யானும் வல்லமை கொண்டு நித்தம் நித்தம் ஆற்றல் கூட்டி கூட்டியே அரங்கனுக்கு சூட்சும வரங்கள் அனுதினமும் வழங்கி வருதல் காண மாற்றம் கொள்ள கலியுக மக்களெல்லாம் மாதவசி அரங்கனை நாடி வந்தால் போதும். ஆற்றல் கூடி அவர்களும் ஞானவான்களாக அகிலத்தை மாற்றுகின்ற மகா சக்திகளாக ஆகவே தேற்றம் கண்டு இனிதே அரங்கன் வழி கலியுக மக்களெல்லாம் வரங்கள் கூடி ஞானிகளாக வருங்காலம் ஞானயுக மாற்றம் புரிகின்ற மகான்களாக புண்ணியவான்களாக பேருலகில் சர்வ ஆற்றலும் பெருகி பெருகியே அரங்கன் வழி வரும் மக்களெல்லாம் பிசையின்றி இனி பிறவா பேறு நேசமுடன் யுகமாற்றம் நிகழ்த்துகின்ற உயர் சக்திகளாக மாறி அற்புதத்தை அரங்கன் வழி நடத்தி ஆக்கமுடன் இந்த உலகத்தில் ஞான ஆட்சி பலம் தருவர். ஞான அறிவுரை ஆசிமுற்றை சுபம்.